உங்களை தீய சக்தி என்று சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம்? இந்த தேசத்திலே எங்களை உயிரோடு எரிப்பவர்களை தீய சக்தி என்று சொல்வதற்கு அவருக்கு தைரியம் இருக்கிறதா? மணிப்பூரிலே நிர்வாணமாக அழைத்து வந்தவர்களை பார்த்து அவர் தீய சக்தி என்று சொல்வாரா? முழு உரிமை பெற்ற குடிமக்களாக உரிமையோடு வாழ்வதற்கான வாழ்வு மட்டும்தான் வேண்டும் என்று கேட்கிறோம். அந்த வாழ்வை நான் மிக தைரியமாக சொல்வேன், தமிழகத்திலே உங்களால் மட்டும்தான் உறுதி செய்ய முடியும் என்று. உங்களை தீய சக்தி என்று சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம்? உங்கள் தலைமையிலே இருக்கின்ற அந்த இயக்கத்தை தீய சக்தி என்று சொன்னால், இந்த தேசத்திலே எங்களை உயிரோடு எரிப்பவர்களை தீய சக்தி என்று சொல்வதற்கு அவருக்கு தைரியம் இருக்கிறதா? எங்கள் கன்னியர்களை உயிரோடு மடங்களிலே வைத்து பூட்டி தீ வைத்து எரித்தவர்களை பார்த்து அவர் தீய சக்தி என்று சொல்வாரா? மணிப்பூரிலே நிர்வாணமாக அழைத்து வந்தவர்களை பார்த்து அவர் தீய சக்தி என்று சொல்வாரா? எங்கள் தேவாலயங்களை இடித்தவர்களை, எங்களை உயிரோடு தோல் உரித்து கொன்றவர்களை, பட்டியலின மக்களை, பழங்குடி மக்களை, இந்த சமூகத்திலே வாழ்வதற்கு இல்லாமல் தெருவோரத்திலே கடையோரத்திலே தள்ளியவர்களை அவர் தீய சக்தி என்று சொல்வார்களா? நீங்கள் எங்களோடு நடந்தவர்கள், நாங்கள் வாழ மகிழ்ந்தவர்கள், நாங்கள் கேட்கும் போதெல்லாம் எங்களோடு வந்தவர்கள், எங்களோடு சரிசமமாக அமர்ந்தவர்கள், எங்கள் பேராயர்களை அணைத்துக் கொண்டவர்கள், எங்கள் சகோதரர்களை கன்னியர்களை நீங்கள் கைபிடித்தவர்கள், எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் எங்களை மனமாற உளமாற நேசித்தார். நீங்களும் அகில இந்திய அரசியலிலே எங்கள் இனிய தலைவர் ராகுல் காந்தியும் இருக்கின்ற வரைக்கும் தான் இந்த சமூகம், சிறுபான்மை சமூகம் இந்த நாட்டிலே பத்திரமாக வாழும்.